பிரிவினருக்கும் கடந்த பத்து வருடங்களாக பல சம்பவங்கள் மூலம் தொடர்ந்து நீங்கள் எந்த நாங்கள் நாகபதனி ஜாதியை சார்ந்தவர்கள் நாகப்பதனி ஜாதியை சேர்ந்தவர்கள் என்னையாது பிளப்புகிறீர்கள் இருவரும் ஒரே பெயரை சொல்லுகிறீர்கள் ஆனால் வேறு வேறு ஜாதி என்கிறீர்கள் நாகப்பதினி ஜாதியை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு ஒரு இப்பு அதிகமாக வரும் நாங்கள் தான் சி சார்ந்தவர்கள் இவர்கள் இன்று வந்த புதியவர்கள் ஆகவே நாங்கள் மக்களின் விருப்பமே இந்த மா மன்னனின் விருப்பங்கே நம் ஊர்குளத்தை அடுத்துள்ள பொட்டலில் மக்கள் சுற்றி அமர்ந்து வேடிக்கை பார்க்கும்படி இரவோடு இரவாக ஒரு மைதானத்தை உருவாக்குங்கள் அங்குதான் நம் ஊரில் வரும் ஜாதி சண்டைகள் அனைத்தும் உலகமே வியக்கும்படி நடக்கும் மாமன்னர் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள் ஆட்ட நாயனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சச்சிதானந்தம் அவர்கள் இங்கே வருமாறு அழைக்கிறோம் வாருங்கள் சச்சிதானந்தம் ஏழு பேரை அல்லையில் போட்டு மிதித்தவர்கள் மட்டுமல்லாமல் மூன்று பேரின் காதை முறுக்கை போல நறுக்கென்று கடித்து சுருக்கு வெளியில் வெற்றி பெற்றீர்கள் இந்த வெற்றியை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம் இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி இல்ல எங்க ஜாதிக்கு கிடைத்த வெற்றி இதுக்கு காரணம் எங்க பயிற்சியாளர் சின்ன வீராசாமி அவர்கள் தான் ஆட்ட நாயனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சச்சியானந்த அவர்களுக்கு மன்னர்கள் சான்றிதழ் வழங்குவார்கள் அந்த சான்றிதழ் கொண்டாங்கப்பா முன் திறமை கண்டித்து அரசு மூலித்தி மேல் விரைவில்